செவிலியரை வைத்து பிரசவம் பார்க்க அரசு அனுமதி வழங்கியிருக்கிறதா?
ஆ.
அந்த சம்பந்தப்பட்ட மருத்துவர் பணி நேரத்தில், அதாவது பணியில இருந்தாரா இல்ல வந்து அவர் வந்து பணி முடிந்து வீட்டுக்கு போயிட்டாரா?
ம். ம். ஆ.
அப்ப பணியில வந்து இருக்கக்கூடிய மருத்துவர் அப்படின்னு சொல்லியிருந்தா அப்ப ஏன் பணி நேரத்துல அவர் வந்து மருத்துவமனை வளாகத்துல இல்லாம வெளியில இருந்தாரு?
ம்.
இல்ல நாலு மணியோட அவருக்கு டியூட்டி முடிஞ்சிருச்சு, அவர் வீட்டுல தான் இருந்தாரு, சந்தர்ப்ப சூழ்நிலையினால அவரால் வர முடியாத போயிடுச்சு.
ஆ. ம். ம்.
அப்ப ஏன் அருகாமையில இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைக்கு போங்கன்னு சொல்லி பரிந்துரைக்கல?
ம். ம்.
அடுத்த கேள்வி, ஒரு செவிலியர் போதுமான பணியாளரே இல்லாம அந்த பிரசவத்தை பார்த்திருக்கிறாங்க.
ம். ஆ. ஆ.
அப்படி அனுபவம் வாய்ந்த செவிலியரா இருந்தாலும் உடன் போதுமான பணியாளர்களை, மருத்துவ பணியாளர்கள் இல்லாம பிரசவம் பார்ப்பதற்கு எப்படி வந்து அந்த மருத்துவர் வந்து அனுமதி வழங்கினார்?
ம். ம். ம்.
யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது?
அதிகாரம்.
இந்த கேள்விகளை நம்ம வந்து சம்பந்தப்பட்ட மருத்துவத்துறை அதிகாரிகள்கிட்ட முன்வைச்சு உரிய விளக்கத்தோட நம்ம அங்குசத்துல வந்து அதை நம்ம வெளியிடுவோம்.
ம். ம். ம்.
பர்னிச்சர்ஸ்ல எத்தனை வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை வெரைட்டிஸும் உள்ள ஷோரூம்னா அது நம்ம கவி பர்னிச்சர் தான். இல்லன்னு சொல்ல இடமே இல்ல. கவி பர்னிச்சர், திருச்சி ஒன்று.
சார் ஆக்சுவலி என்னோட டியூட்டி டைமிங் வந்து நைன் டு ஃபோர் தான் சார்.
Nine to four okay.
காலையில் ஒம்பது டு நாலு தான் என்னோட டியூட்டி டைமிங்கு.
சரிங்க, சரிங்க. ம்.
ரொம்ப எமர்ஜென்சினா நைட்டு கூப்பிடுவாங்க, அப்போ வந்து நாங்கள் போவோம்.
ஓகே. ம். ம், ம்.
ஆக்சுவலி இது வந்து மல்டி கிராவிடா, அதாவது நாலஞ்சு சிசேரியன் பண்ணினவங்களுக்கு தான் இது காமனாக இந்த மாதிரி ஆகுங்க. இது வந்து நார்மலாக டெலிவரி ஆன கேஸு தான்.
ஓகே, ஓகே. Okay, okay. ம்.
நார்மலாக டெலிவரி ஆயிடுச்சு.
ம், ம்.
டெலிவரி ஆன உடனே வந்து ச இருபது நிமிஷத்தில் வந்து அந்த நஞ்சு கொடி வெளியில் வரணும்.
ம். ம், ம்.
வராமல் இருக்கவும் சிஸ்டர் எனக்கு அதுக்கப்புறம் தான் கால் பண்ணாங்க.
சரிங்க.
டெலிவரியெல்லாம் கண்டக்ட் பண்ணி முடிச்சுட்டு இந்த மாதிரி வரலங்கிறதுக்கு கால் பண்ணாங்க. நான் வந்து ஓகே சிஸ்டர், நீங்கள் வந்து ஒன் not eight சொல்லிவிட்டு அரேஞ்ச் பண்ணுங்கள், நான் அதுக்குள்ளே ரீச் ஆயிடுறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம், ம். ம்.
ஒன் Not eight வந்துருச்சு.
சரி.
எனக்காக வெயிட் பண்ணாங்கன்னா அது வந்து மதருக்கு ஆபத்துங்க.
ம். ம்.
அதனால் ஸ்டாஃபும் சேர்ந்து ஜிஹெச்க்கு போயிட்டாங்க நான் ரீச் ஆகக்குள்ளார.
சரிங்க, சரிங்க. ம்.
ஸோ அங்கே போனதுக்கு பிறகு மற்ற அங்கே என்ன ப்ரொசீஜர்ஸ் பண்ணணுமோ அதை அவங்க பண்ணியிருக்காங்க.
ம். சரிங்க. இல்ல இப்ப எனக்கு உங்க தரப்புல இருந்து ஒரே தகவல். இப்ப இது போன்ற சுகப்பிரசவங்கள் நடக்கும் பொழுது மருத்துவர் உடன் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான நாம்ஸா, இல்ல அங்க பணியில இருக்கக்கூடிய செவிலியரே வந்து மருத்துவம் பாத்திரலாம்னு சொல்லிட்டு அனுமதி?
இல்லை சார், இது தனி ஆமாங்க, ப்ரோட்டோகால்ஸ் இருக்குது. செவிலியரே வந்து மறு இது பார்த்துடுவாங்க, பிரசவம் பார்த்துடுவாங்க.
ஆ. ஓஹோ.
ஜிஹெச்லேயுமே பார்த்தீங்கன்னா வந்து எமர்ஜ ரொம்ப சீரியஸான கேஸ்க்கு தான் டாக்டர் கூட இருப்பாங்க.
ஆ. சரி, சரி.
செவிலியர்கள் எல்லாருமே வந்து இதுக்காக ட்ரைனிங் கொடுத்துருக்காங்களே.
Okay, okay, okay.
அதாவது ஜிஹெச்சில் வந்து பக்கா ட்ரைனிங் கொடுத்தவங்க பதினஞ்சு வருஷம் அங்கே வந்து
ம். ம்.
எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஸ்டாஃப் தான் என்கிட்ட இருக்காங்க.
ஓஹோ! இப்ப அந்த அந்த சம்பந்தப்பட்ட நபருக்கு பிரசவம் பார்த்தவங்களும் நல்ல அனுபவம் உள்ள ஒரு செவிலியர் தான்.
இப்போ நம்ம பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் உள்ள ஸ்டாஃப் தான் டெலிவரி பார்த்தாங்க, சீனியர் ஸ்டாஃப் அங்கே இருக்கிறவங்க.
ஓ. ஓஹோ! சரி, சரி. ஆ, ஆ.
இது தமிழ்நாடு ஃபுல்லுமே வந்து பிரசவ டைமில், அதாவது டாக்டர் இல்லாத சமயங்களில் வந்து செவிலியர் தான் வந்து பிரசவம் பார்ப்பாங்களே.
ஆ. ம். சரி, ஓகே. அது ஒண்ணுங்க. இப்ப அவங்க அ எ எத்தன மணிக்கு உள்ள வந்தாங்க? அந்த பிரசவம் அவங்க சொல்ற அந்த டைமிங்ல வந்து ரொம்ப டிலே இருக்கிற மாரி வந்து ஒண்ணு இருக்குங்க.
இல்லை இல்லை சார், அவங்க வந்தது வந்து
ம். ம்.
பதினொ அதாவது அவங்க வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரில் டெலிவரி ஆயிடுச்சுங்க.
ஓஹோ! ஆ, ஆ.
அவங்க வந்து ஹாஃப் அன் ஹவரில் ஃபுல் டைலட்டேஷனில் தான் வந்தாங்களே. ம மதர் உள்ளே ரீ வந்தோடனேயுமே வந்து மேடம் ஃபுல் டைலட்டே அதாவது ஃபுல் டைலட்டேஷனுங்கிறது தலை வந்து வெளியில் அந்த அவுட்லெட்டில் இருந்திருக்கு, அப்படி தான் மதர் வந்திருக்காங்க.
சரிங்க. ம். ஓஹோ! சரி. ம், ம்.
ஏற்கனவே அவங்கள வந்து வலி இருந்து வ வ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து லைட்டாக வலிக்குதுங்கும் போதே அட்மிஷன் ஆகிக்கோங்கன்னு சொன்னோம். அவங்க தான் வந்து எழுதி கொடுத்துட்டாங்க எங்களுக்கு, அட்மிஷன் ஆக எனக்கு விருப்பம் இல்லை, இதனால வர்றதுக்கு வர்ற பின்விளைவுகளுக்கு நாங்களே பொறுப்புன்னு எழுதி கொடுத்துட்டும் போயிருக்காங்க.
ஓஹோ! ஓஹோ! சரி, சரி, சரி. ம்.
அதுக்கப்புறம் ஃபுல் டைலட்டேஷனில், அதாவது பனிக்குடமெல்லாம் உடஞ்சி வீட்டிலையே உடஞ்சதுக்கு பிறகு ஃபுல்லாக வெளியில் வந்த உடனே சிஸ்டர் வந்து டெலிவரி பார்ப்பாங்களா இல்லை நான் வந் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்களா சார்?
ம்.
நீங்களே சொல்லுங்களேன்.
Okay, okay, okay. ம்.
ஆ
சரிங்க, சரிங்க. ம். சரி.
அதனால வந்த உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவரில் டெலிவரி ஆயிடுச்சு.
ம்.
டெலிவரி ஆனதுக்கு பிறகு எனக்கு வந்து இந்த மாதிரி மேம் டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு, ப்ளசண்ட்டாக வரல, நான் என்ன பண்ணணுன்னோடனே நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க சிஸ்டர், உடனே ஒன் நாட்டுக்கு ஒன் not எயிட்க்கு கூப்பிடுங்க, கூப்பிட்டு ரெண்டு பேரையும் ஷிஃப்ட் பண்ணிவிடுங்கன்னு சொன்னேன்.
ம்.
அதுக்கு பிறகு ஒன்றும் ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க.
சரிங்க. Okay, okay. அதாவது இதுல இப்ப எங்களுடைய கேள்வியுமேங்க, ஏன் உங்களுக்கு இருபது நிமிஷத்துல வந்து அந்த நஞ்சுக்கொடி வரல அப்படிங்கிறதோ, ஆ ஏன் இப்படி நடந்தது அப்படிங்கிற சுகப்பிரசவம் தானே, இதுல ஏன் அந்த காம்ப்ளிகேஷன் வந்துச்சுங்கிறது எங்களுடைய கேள்வியே கிடையாதுங்க.
ம்
ஏன்னா அது வந்து அது மருத்துவம் ப பற்றி அது தெரியாம நம்ம அந்த கேள்வியை வந்து எழுப்பக்கூடாது.
ஓகே சார். ம்
சரிங்களா?
ஓகே.
அதனால நான் அந்த பாயிண்ட்டுக்குள்ளேயே நான் வந்து வரல. முதல் கேள்வி, அ ஏன்னா உங்களுடைய பணி நேரங்கிறது ஒன்பது டு நாலு தான். சரிங்களா?
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம்
அப்ப நாலு மணிக்கு அது வந்து உங்களுடைய மருத்துவமனைங்கிறது வந்து சுகப்பிரசவம் பார்ப்பதற்கு அ ஒரு தகுதியான மருத்துவமனை தானே? போதுமான பணியாளர்களை கொண்ட.
ஆமாம் ஆமாம் சார், சுகப்பிரசவம் மட்டுமே. ஆமாம்
ஆமாமா, சுகப்பிரசவம் தான். ஓகேங்களா?
ஆமாம்,
அப்ப அப்ப நீங்க சொல்றபடி எங்கள் முதல் கேள்வி, அ மருத்துவர் இல்லாத நேரங்களில் செவிலியர் அ சுகப்பிரசவம் பார்ப்பதற்கு வந்து அரசு வந்து அனுமதிக்குதா, சட்ட விதிகள் அனுமதிக்குதாங்கிறது முதல் கேள்வி. அது வந்து ஆம் அனுமதிக்குதுன்னு நீங்க சொல்லிட்டீங்க. ஓகேங்களா?
அனுமதிக்குது சார், அனுமதிக்கிறாங்க.
Okay, okay, ஓகே, ஓகே.
ம்
ஃபர்ஸ்ட் முடி முடி முடிஞ்சுங்க. இதுல ரெண்டாவது விஷயம் வந்து அவங்க சொல்ற வெர்ஷன் வந்து என்ன அப்படின்னு சொன்னா, பன்னிரெண்டு முப்பது மணிக்கு வந்து அவங்க அட்மிஷனுக்கு வந்து வந்ததாகவும், நீங்க மருத்துவருக்கு வந்து நீங்க வந்த உடனேயே வந்து டாக்டருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க.
ஓகே.
டாக்டர் வந்து அவங்கள வந்து வாக்கிங் வந்து போக சொன்னாங்க.
ம்.
ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து அங்கேயே வந்து வாக்கிங் வந்து போனாங்க. ஆனா அப்ப கூட டாக்டர் வந்து வரல. அதற்கப்புறம் வழி வந்து உள்ள வந்து நர்ஸே வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்க வந்து அப்ப இரவுல பணியில இருந்தது ஒரே ஒரு நர்ஸு, அடுத்தது வந்து ஒரு சுகாதார ஆய்வா சுகாதார பணியாளர்னு சொல்றாங்க. ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் தான் பிரசவம் பார்த்தாங்கன்னு சொல்றாங்க. நீங்க சொல்ற மாதிரி பதினஞ்சு வருஷ அனுபவம் கொண்ட நர்ஸ் இல்ல, அவங்க புதுசா வந்தவங்க தாங்கிற மாதிரி அவங்க வெர்ஷன் சொல்றாங்க.
ஆமாம் சார்.
ஓகேங்களா?
இல்லை சார், நீங்கள் கிருத்திகாங்கிற ஸ்டாஃப் தான் வந்து டெலிவரி பார்த்தாங்க. நீங்கள் அவங்கள்ட்டே கூட ஃபோன் அடித்து கேட்கலாம் சார்.
சரி, ஓகே ஓகே ஒன்னு ஒன்னு இது ஓகேங்க. அதாவது நம்ம அதை வெரிஃபிகேஷன் பண்றதுக்கு தான் நம்ம அந்த கேள்வியே கேட்கறாங்க. அவங்க சொல்றதை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டரைக்கு உள்ள வந்துட்டு முக்கால் மணி நேரம் வந்து வாக்கிங் போக சொல்லிட்டு ரெண்டு இருபத்தி மூணுக்கு தான் வந்து சுகப்பிரசவமானது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க.
ம்.
சரிங்களா?
ம் ம்
அப்ப பன்னிரெண்டரைல இருந்து ரெண்டு இருபது வரைக்கும் ஏறத்தாழ வந்து ஒரு மணி நேரம் ஐம்பது நிமிடம் வரைக்கும் வந்து டாக்டர் வந்து வரல. அடுத்தது வந்து அந்த பிரசவமே வந்து பார்க்குறது அப்படிங்கிறது போன்ல வந்து காதுல வச்சுக்கிட்டு தான் அந்த நர்ஸ் வந்து டாக்டர்கிட்ட அட்வைஸ் கேட்டுட்டு தான் அந்த பிரசவம் வந்து பார்த்தாங்க.
ம்
அப்படி.
கிடையாது சார், இது எல்லாமே பொய்.
ஆ ஓகே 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 சரி.
இது எல்லாமே பொய் சார். ஆக்சுவலி ம மதர் உள்ளே வந்த உடனே இந்த மாதிரி வந்து பனிக்குடம் உடஞ்சி வந்திருக்காங்க மேடம், ஃபுல் டைலட்டேஷனில் இருக்காங்கன்னு சொன்னேன்.
ம் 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 ம்
அதுக்கு பிறகு எனக்கு கால் வரல. நான் டெலிவரி ஆனதுக்கு பிறகு ப்ளசண்ட்டாக வரலங்கிறத தான் எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க.
ஓஹோ.
எப்பயுமே டெலிவரி நைட் நடக்கும் சார். எனக்கு மந்த்லி வந்து இருபது டெலிவரி ஆகுது, பதினஞ்சு டு இருபது டெலிவரி என் பிஹெச்சியில் ஆகுது.
ம் ம் ம்
நைட் டைமில் டெலிவரி வந்துச்சுன்னா மேடம் டெலிவரி வந்திருக்குன்னு சொல்லுவாங்க.
ம் ம்
எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு மேம் மதரும் பேபியும் ஸ்டேபிளாக இருக்காங்க, இவ்வளோ வெயிட்டு என்ன பேபிங்கிறத சொல்லிடுவாங்க.
ம் ம் Okay okay ம் சரி.
சார் என்னோடய டைமிங்கும் நைன் டு ஃபோர் தான் சார்.
ஆ ஓகேங்க ஓகே. இப்போ நான் இல்லை ஏன் நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் ஏன் மருத்துவமனையில் நீங்கள் இருக்கலை அப்படிங்கிறதே நான் வந்து கேள்வியாக எழுப்பவே இல்லை. ஓகேங்களா?
ம் ம் இன்னொன்று சார், இப்போ வந்து நான் நைட் வந்தேன்னா நான் அடுத்த நாள் மார்னிங் டியூட்டிக்கு நான் வரணும்.
ஃபர்ஸ்ட் இது ஒன்று. இல்லை அவங்க சொல்கிற கண்டிப்பாக இல்லை இல்லை ஆமாம்
நான் ஒவ்வொரு நாளும் எனக்கு வந்து கேஸ் இருக்கும் தான். ஒவ்வொரு நாளுமே எனக்கு டெலிவரி கேஸு நைட்டு வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நான் டெய்லியும் நைட்டு வந்தால் அப்போ என்ன நான் நான் எப்படி சார் வர முடியும்?
புரியுதுங்க.
நான் ஒரே ஒரு சிங்கிள் டாக்டர் தான், வேறு யா எந்த டாக்டர்ஸும் கிடையாது அங்கே.
ம் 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 சரிங்க. இல்லை நான் இதை நான் கேட்க வேண்டியதை நான் கேட்டு முடிச்சிடுறேங்க. அதாவது இதில் எங்களுக்கு பிரச்சனையாக வந்து படுறதுங்கிறது வந்து பன்னெண்டரைக்கு உள்ளே வராங்க, ரெண்டு இருபதுக்கு தான் சுகப்பிரசவம் ஆகுது.
ம்
அதன் பிறகு வந்து ஒரு அரை மணி நேரத்தில் வந்து அந்த நஞ்சுக்கொடி வரலை அப்படின்னு சொன்னாலும் கூட அதிகபட்சம் வந்து ஒரு மூணு மணிக்காவது வந்து ஜிஹெச்சுக்கு ஷிஃப்ட் ஆகியிருக்கணும். ஆனால் நாலு மணி வரைக்கும் வந்து காத்திருக்க வச்சு நாலு மணிக்கு மேலே தான் ஜிஹெச்சுக்கு அனுப்புனாங்க இந்த டிலேய தான் வந்து அவங்க வந்து காரணமா வந்து சொல்றாங்க.
ம் ம்.
பாதிப்புக்கான காரணமா சொல்றாங்க.
இல்லை சார், ஒன் Not eight வ ஒன் not eight அதுக்குள்ளார வரணும்ல சார். ஒன் not eight வந்ததுக்கு பிறகு உடனே ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க.
ஓகே. இல்ல ஒன் not எயிட்டுக்கே அவங்க மூணே காலுக்கு பிறகு தான் தகவல் சொல்றாங்கங்கிறாங்க.
ம்.
மூணே கால் வரைக்குமே எந்த தகவலுமே சொல்லல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்கம்மா.
ம்.
வேற எதுவும் இல்லை. அதுதான் இப்ப அதாவது இந்த டைமிங் இந்த டைமிங்ல ஏதாவது உங்களுக்கு வேறுபாடு இருந்ததுன்னா நீங்க சொல்லுங்க. ஏன் நீங்க வரலங்கிற கேள்வியே
இல்லை, டைமிங்கில் வேறுபாடு இருக்குது சார். நீங்கள் வந்து நான் அந்த ப்ரெசன்ட் ட அந்த அந்த நேரத்தில் நான் இல்லை.
ஆ.
நீங்கள் வந்து அந்த ஸ்டாஃபை கூட கேட்கலாம் best.
Okay, okay. Okay, okay, okay.
ஆ.
ம். அப்படிங்க சார்.
இல்லை இல்லை சார், அது தவறுலாம் ஒன்றுமே நடக்கலை சார்.
சரிங்க. ம்.
ஆக்சுவலாக நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து ஒரு மருத்துவர் தான் எப்பயுமே.
சரிங்க சார். ம், ம்.
மித்த கிராமப்புறங்களில் இருக்கிற மருத்துவமனையில் வந்து ரெண்டு மருத்துவர் சேங்ஷன்டு. இங்கே வந்து நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட் சேங்ஷன்டு இருக்கிறதே ஒரு டாக்டர் தான்.
சரிங்க சார். ஒரு டாக் ஓகேங்க.
ஒரு டாக்டரோட டியூட்டி டைமிங் வந்து ஒன்பது டு நாலு.
ஆ ஓகேங்க சார். ம்.
இது போக ஏதாவது எமர்ஜென்சி டைம்களில் தேவைப்படும் பட்சத்தில் வந்து டாக்டர் வரணும்.
சரிங்க சார். ம்.
சரியா? இந்த கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா செக்கப் எல்லாம் பா பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
ம்.
நைட்டு அந்த அன்னைக்கு சம்பவம் நடந்த ரெண்டு மணி அன்னைக்கு ரெண்டு மணி பன்னெண்டு ஒரு ஒன்று ஐம்பது போல் கேஸ் வந்து வந்திருக்காங்க.
ஓஹோ! சரி.
வரும்போதே பெயினோட வந்திருக்காங்க. வந்த ஒரு இருபது நிமிஷத்தில் டெலிவரி ஆயிடுச்சு.
சரிங்க. வந்த இருபது நிமிடம். ம். சரி.
இருபது நிமிஷம் இருபது நிமிஷத்தில் டெலிவரி ஆயிடுச்சு.
சரிங்க சார்.
டெலிவரி ஆனதுக்கப்புறம் ஒரு இதில் வந்து நஞ்சுக்கொடி வந்து வெளியே வரலை.
ம். ம். சரிங்க சார். ம், ம்.
நஞ்சுக்கொடி நார்மலாக டுவெண்ட்டி மினிட்ஸில் வெளியில் வந்துடணும்.
சரிங்க.
அட டெலிவரியான இருபது நிமிஷத்தில் நஞ்சுக்கொடி வந்து இயற்கையாகவே பிரிஞ்சு அதுவே வெளியில் வரும்.
ம். சரிங்க சார். ம், ம்.
இந்த மா தாய்மாருக்கு வந்து அந்த நஞ்சுக்கொடி வந்து டைமிங்கில் வெளியில் வரலை.
வரல. ஓகேங்க.
ஸோ வெளியில் வரலை அப்படிங்கிறம்போது சில நேரம் என்ன ஆகும்னா அட்கரண்ட் பிளாசண்டான்னு ஒரு இது இருக்குது. அதாவது ஒட்டிக்கிறோம், பிரியாமையே ஒட்டிக்கிறோம்.
சரி. ஆ, ஆ சரிங்க. சரிங்க சார். சரிங்க. ம்.
அப்படி ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா அந்த இருபது நிமிஷம் அரை மணி நேரம் கழித்து அந்த தாய்மாருக்கு ப்ளீடிங் வர ஆரம்பிச்சிடும்.
ம். சரிங்க சார். ம்.
ஏன்னா நஞ்சுக்கொடி வெளியில் வந்தால் தான் கர்ப்பப்பை சுருங்கும்.
சரிங்க, சரிங்க. ம், ம்.
நஞ்சுக்கொடி வெளியில் வரலைன்னா கர்ப்பப்பை சுருங்காது. ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நஞ்சுக்கொடி கர்ப்பப்பை சுருங்கலை அப்படின்னா ஏற்கனவே குழந்தை இருக்கிறனால தா ரத்த ஓட்டம் வந்து நிறைய அதிகமாக இருக்கும் எப்பயுமே கர்ப்பப்பையில்.
சரிங்க. ம். சரிங்க, சரிங்க.
ஸோ அதனால் கர்ப்பப்பையிலேருந்து நிறைய ப்ளீடிங் வர ஆரம்பிச்சதுன்னா அது ஆபத்தான ஒரு சூழ்நிலை, தாய்மார் இறந்து போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனால தான் ரெஃபர் பண்ணாங்க.
ம். ம். சரிங்க சார். சரிங்க. சரிங்க.
இந்த இப்படி வரலை அப்படிங்கிறது இடைப்பட்ட நேரத்தில் டாக்டருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. மணி அப்போயே ஒரு ரெண்டரை ரெண்டே முக்கால் போல் அந்த டைமிங்கு.
சரிங்க. சரிங்க, சரிங்க.
ஸோ அந்த டைமிங்கில் டாக்டர் தனியாக வர்றதுக்கு டாக்டர் வேறு அவங்க வீட்டுக்காரவங்கள யாரோ ஃபேமிலி மெம்பர்ஸை கூப்பிட்ருக்காங்க யாராவது அழைச்சிட்டு போகிறதுக்கு.
ம்.
இந்த இடைப்பட்ட நேரத்தில் நூற்றி எட்டு வந்துருச்சு.
சரிங்க. ஓஹோ!
வந்து பேஷண்ட் வந்து தேவையான கரெக்டான டைமிங்கில் ஒரு கூட ஒரு நர்ஸோட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தான் அனுப்பிச்சி வச்சோம்.
ம். சரிங்க சார்.
அங்கே போயும் இதை வந்து பிரிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, நெஞ்சுக்கொடி பிரியலை.
சரிங்க. ம், ம்.
அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ப்ளீடிங்கை அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி தான் சர்ஜரி பண்ணி கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணியிருக்காங்க.
சர்ஜரி. ஓகே.
அப்படி பண்ணதுனால தான் உயிரை காப்பாற்ற முடிஞ்சிச்சு.
சரி. கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம், ம்.
அதனால் அவசர காலகட்டத்துக்கு கரெக்டான ட்ரீட்மெண்ட்டு, கரெக்டான டெசிஷன் எல்லா லெவல்லையுமே நடந்திருக்கு.
ம்.
இது செய்யலை அப்படின்னா டாக்டர் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணியிருந்தாலோ இல்லை டாக்டர் அவங்க வந்திருந்தாலும் இதே தான் பண்ணியிருக்க போகிறாங்க.
சரிங்க சார். சரிங்க. சரிங்க.
ஆனால் மணி ப ரெண்டு ரெண்டே முக்கால் மணிக்கு வந்து அவங்க இன்னொருத்தரை டிபெண்ட் ஆகியிருக்காங்க, அவங்க வீட்டுக்காரை கூப்பிட்ருக்காங்க அழைச்சிட்டு போகிறதுக்கு.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அந்த நேரத்தில் டிரைவர் அவைலபிளாக இதெல்லாம் சேர்த்து வர்றதுக்கு அதுக்கப்புறம் டாக்டர் கிளம்பி வந்திருக்காங்க.
ம்.
வர்றதுக்குள்ளே பேஷண்ட் போயாச்சு,
சரிங்க சார். சரிங்க. ம்.
மதரை அனுப்பிச்சி வச்சாச்சு. அதாவது அது கண்டினியூஸாக அந்த ஃபாலோ அப்பில் விடிய காலையில் போயிட்டு மூணு மணிக்கு போயிட்டு அங்கே போய் அங்கேயும் பிரிக்க முடியலங்கிறதுனால தான் சர்ஜரி பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி எடுத்திருக்காங்க.
ஓகே, ஓகே. ஓகேங்க சார். ஓகே.
கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இப்போ இவர் கம்ப்ளைண்டன்ட் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இருபத்தி நாலு மணி நேரமும் டாக்டர் இல்லைன்னு.
சரிங்க. ம்.
இருபத்தி நாலு மணி நேரம் டாக்டர் இருக்கிறதுக்கு வந்து அது அரசு மருத்துவமனை கிடையாது, ஆரம்ப சுகாதார நிலையம்.
கண்டிப்பா.
அங்கே என்ன ஃபெசிலிட்டி இருக்கோ.
அ இல்ல அ அந்த அந்த பாயிண்ட் அந்த பாயிண்ட் இன்வேலிடுங்க சார். நாங்க இப்ப அத கிளைம் பண்ணல.
ஆ
பட் இப்ப எங்களுடைய மையமான கேள்வி வந்து என்னன்னா, அவரு அதாவது இது வந்து அந்த புகார்தாரனுடைய வெர்ஷன்ங்க.
ஆ ஆ
சரிங்களா?
ம் ம்
அ பன்னிரண்டு முப்பது மணிக்கு வந்து மருத்துவமனைக்கு உள்ள நுழைந்ததாகவும், அப்பவே அப்பவே வந்து மருத்துவருக்கு வந்து செவிலியர் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டதாகவும், அதாவது டைமிங் வந்து பாத்துங்க பன்னெண்டரை சரிங்களா?
ம் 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 ம்
ஆ அடுத்தது வந்து முக்கால் மணி நேரம் வந்து அவங்கள வந்து வாக்கிங் போக சொ- டாக்டர் வந்து சொல்லி அட்வைஸ் பண்ணதாகவும், அவங்க முக்கால் மணி நேரம் பன்னெண்டரைலேருந்து முக்கால் மணி நேரம் வாக்கிங் போயிட்டு இருக்கும் பொழுதே வலி வரவும், ஆ, ரெண்டு மணி வாக்குல அந்த பிரசவ அறைக்கு பெயின் வரவும் அந்த அறைக்கு வந்து கூட்டிட்டு போனதாகவும், அது வரைக்கும் டாக்டர் வரலையா.
ம் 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 பெயின் நிறையா வந்தது
ஆனா இவர் வந்து என்னன்னா போனதுலேருந்து
சார். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நார்மலான ஒரு விஷயம். நீங்கள் எந்த மருத்துவமனை போனாலும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில்
சரி. சரி, சரி.
எல்லா கேஸுக்கும் இப்போ பன்னெண்டரை மணிக்கு ஒரு டாக்டர் வந்துட்டு போகிறாங்க, திருப்பி ஒரு மணிக்கு அடுத்த கேஸ் வந்துச்சுன்னா ஒரு மணிக்கு அடுத்து வர முடியாது ஒவ்வொரு கேஸுக்கும்.
கண்டிப்பா, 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 கண்டிப்பா. ம், ம்.
அதனால் அந்த கேஸை பொறுத்த மட்டுக்கும் எந்த விதமான எமர்ஜென்சியும் இல்லை. அவங்க வந்து அட்மிட் ஆகும்போது நார்மலாக சுகப்பிரசவம் ஆச ஆகக்கூடிய காரணத்தினால தான் டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க, வாக்கிங் போங்க, கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக இருங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
இல்ல. ஓகே, ஓகே, okay. Ah okay sir. சரி. இல்ல, இல்ல.
வலி வரும்போதும் டாக்டரோட அட்வைஸே தேவை. ஏன்னா நார்மலாக இயற்கையாகவே பிரசவம் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா நாள்தோறும் டெய்லி பிரசவம் ஆகிட்டு இருக்கு.
ஓகே. ம்.
ஏதாவது காம்ப்ளிகேஷனான டெலிவரினா தான் உடனே டாக்டருக்கு இப்போ வந்து தலை இறங்கி வரல, ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னா தான் உடனே டாக்டர் கிளம்பி வருவாங்க.
ம். ம், ம். ம், ம். சரி.
நார்மலாக இயற்கையாக நடக்கிற நடங்களில் இப்போ அரசு மருத்துவமனை எல்லாமே ட்ரெயின்டு நர்சஸ் தான் ட்ரையல் டெலிவரி நடக்குது.
சரிங்க சார். சரிங்க, சரிங்க.
சரியா? ஏதாவது எமர்ஜென்சினா டாக்டர் கிளம்பி வேணா ஒவ்வொரு டெலிவரிக்கு ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு முப்பது இருபதுலேருந்து முப்பது டெலிவரி நடக்குது சார் எடமலைப்பட்டி புதூரில்.
ஓகே, ஓகே.
இல்லை பாதி பகல் நேரத்தில் நடக்கும், பாதி இரவு நேரங்களில் நடக்கும்.
சரிங்க சார்.
எல்லா டெலிவரிக்கும் டாக்டர் வந்துட மாட்டாங்க.
ம்.
ஏதாவது தேவைப்படும் பட்சத்தில் இங்கே இப்போ வந்து குழந்தை தலை இறங்கி வர்றதுல ஏதாவது பிரச்சனை இருக்குது, இல்லை அந்த குறிப்பிட்ட டைம் வரைக்கும் வலி வந்தும் த குழந்தை வெளியில் வர மாட்டேங்க அப்படின்னா அது ஒரு எமர்ஜென்சி, உடனே டாக்டர் கிளம்பி.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம். ம். ம்.
இந்த இந்த பொறுத்த மட்டுக்கும் அன்டில் டெலிவரி வரைக்கும் எந்த எமர்ஜென்சியுமே ஏற்படலை டாக்டர் கிளம்பி வர்ற வர்றது.
ம். Okay sir.
ஆனால் இவர் வந்து டாக்டர் வரணும்னு எதிர்பார்த்துருக்காங்க.
ஓகே.
நாங்கள் இப்பயும் கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லிடுறோம் சொல்லிடுறோம் எல்லா மதருக்கும்.
சரி.
அதாவது இப்போ வந்து ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து இரவில் வந்து இப்போ பகல் ஈவினிங்க்கு அப்புறம் டாக்டர் இருக்க மாட்டாங்க, ஏதாவது எமர்ஜென்சினா டாக்டர் வருவாங்க அப்படிங்கிறத சொல்லி தான் அவங்கள அட்மிட் பண்ணுறோம் எல்லாரையுமே.
சரி, சரிங்க. ம். ம். ம், ம். Okay sir, okay sir, okay. சரி.
சரியா?
இ ம், ம்.
இல்லை ஆ சொல்லுங்கள்.
இது ஒண்ணு. இதுல மு- அடுத்தது வந்து ரெண்டு இருபத்தி மூணுக்கு சுகப்பிரசவமானதா அவங்க சொல்றாங்க.
ஆ சரி சார். நான் ஏ
ஜிஹெச்சுக்கு கூட்டிட்டு போன டைமிங் வந்து நாலு மணின்னு வந்து சொல்றாங்க. நாலு மணிக்கு தான் ஜி ஜிஹெச் இப்போ
நாலு மணி இல்லை, நான் அந்த டை டயத்தை வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
ஆ ஓ ஓகேங்க.
அது அது வந்து ஒரு தவறான தகவல்.
ஓ சரிங்க சார்.
ஏன்னா டெலிவரி ஆகி நாலு மணி வரைக்கும் வச்சுருந்தா இங்கேயே ப்ளீடிங் ஆகிருக்கும் சார்.
ஆமாங்க. அதை தான் அவங்க சொல்றாங்க. அது வந்து அவங்க வந்து அதை எங்கள்கிட்ட வெளிப்படையா சொல்லியிருந்தா கூட நாங்க வந்து உடனே கூட்டிட்டு போயிருந்திருப்போமே அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க வந்து சொல்றாங்க.
ஆ
அப்படி நீங்க சொல்றபடி பார்த்தா ரெண்டு இருபத்தி மூணுக்கு டெலிவரி ஆகியிருந்ததுன்னா ஒரு அரை மணி நேரம் அதிகபட்சம் வெயிட் பண்ணலாம்.
ஆ ஆ ஆ ஆ
நீங்க சொன்ன மாதிரி நஞ்சுக்கொடி தானாக வெளியே வருவதற்கு.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்
அப்போ அதிகபட்சம் மூணு மணிக்கெல்லாம் வந்து பேஷண்ட் அங்கேருந்து ஷிஃப்ட் ஆகியிருந்திருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்படிதானே? ஏன்னா அது ப்ளீடிங் அதுக்கப்புறம் நீங்க வர தொடங்கிருங்கிறப்ப. ஆனா இவங்க ஆமாங்க சார்.
வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ம் ம்
அப்ப இவங்க சொல்ற கணக்குப்படி பார்த்தோம்னா மூணேகால் மணி வரைக்கும் எந்த தகவலுமே சொல்லலை.
ம்
மூணே காலுக்கு பிறகு தான் அவங்க தகவலே சொல்றாங்க.
ம்
அதன் பிறகு நாலு மணிக்கு தான் வந்து ஜிஹெச்லேருந்து வந்து ஒன் not eight வந்தது.
ம்
அதன் பிறகு தான் நாங்கள் ஷிஃப்ட் பண்ணி கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க.
ஆஹா இல்லை இல்லை சார், அந்த நாலு மணிங்கிறது வந்து த அந்த டைம் மட்டும் ஆம்புலன்ஸ் வந்த டைமிங்கு, திருப்பி இவங்க போன டைமிங்கை மட்டும் உங்களுக்கு நான் எக்ஸாக்டாக சொல்கிறேன்.
இந்த டிலே. ஓகே. ஆ ஓகேங்க சார்.
ஏன்னா இது இதே நபர் வந்து நிறைய இடங்கள்ல மனு கொடுத்துருக்காரு, பெட்டிஷன் கொடுத்துருக்காரு. அதாவது யாரையும் வந்து அலைக்கழிக்கணுங்கிறதும் நம்மளோட எண்ணம் கிடையாது.
சரிங்க சார்.
அதாவது மதரை வந்து இது பண்ணுறதும் நல்லா சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு தான் நாங்களும் வேண்டிகிட்டு இருக்கோம்.
சரிங்க சார். ம்.
ஏன்னா தொடர்ந்து செக்கப் கொடுக்குறது அதுக்கு தான் ஆஸ்பத்திரி இருக்குது, அதுக்கு தான் நாங்கள் எல்லோரும் இருக்கோம்.
புரியுது. சரிங்க சார். ம்.
இதில் வந்து டைம் டிலே இல்லை, ஏன்னா கூட நர்ஸும் கூட போயிட்டு தான் அங்கே இது பண்ணியிருக்காங்க.
ம்ஹும். சரி.
அந்த டைம் பீரியடுக்கு வெயிட் பண்ணதில் வந்து அந்த எக்ஸாக்ட் டைமிங்கை வேணால் நான் உங்களுக்கு ஒன் not eight வந்த டீட்டெயில், நம்ம கால் பண்ண டீட்டெயில் எல்லாத்தையும் சொல்கிறோம்.
அது வேணா அது வேணால் நீங்கள் கொஞ்சம் மென்ஷன் பண்ணிடுங்க சார்.
அவர் நான் கொடுக்குறேன் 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 நான் நான் அதை மட்டும் பார்த்துட்டு உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் சார் நான்.
ம். சரிங்க, சரிங்க. ம். ச சரிங்க சார். ஆ ஐ
ஏன்னா நான் எங்களோட முதற்கட்டத்தில் வந்து எந்த லெவல்லையும் வந்து இது வந்து தவறு நடந்ததா இல்லை. ஏன்னா ஏதாவது பர்பஸ்ஃபுல்லாக வந்து டிலே பண்ணியிருந்தாங்க, இல்லை பகல் நேரத்தில் டியூட்டி டைமிங்கில் டாக்டர் இருந்தும் டெலிவரி பார்க்க வரல, அந்த டியூட்டி டைமிங்கில் டாக்டர் இல்லாமல் போயிருந்தாங்க அப்படின்னா தவறான விஷயம்.
ம். ம், ம்.
அதுக்கு மேலே டாக்டர் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். அப்புறம் எல்லாத்தையும் பணி நேரத்தில் டாக்டர் இல்லாமல் இருந்தது நடவடிக்கை எடுங்கன்னு தான் மறுபடியும் மறுபடியும் திரும்பி எங்ககிட்டையும் பெட்டிஷன் வருது. அது பணி நேரங்கிறது வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு டாக்டர் இது பண்ண முடியாதுல்ல, ஒரே டாக்டர் தான் இருக்காங்க.
ஓஹோ! கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒன்பது டு நாள் அவங்க டைமிங்கு, அந்த டைமிங் வரைக்கும் டெலிவரி இருந்துச்சு சார்.
ம், ம், ம். சரி.
நம்ம மூணு ஐம்பத்தஞ்சுக்கு ஒரு டெலிவரி வருது சார். டாக்டர் இருப்பாங்க டெலிவரி ஆகிற வரைக்கும், ஆறு மணி வரைக்கும் ஆகுதுன்னா ஆறு மணி வரைக்கும் டாக்டர் இருப்பாங்க.
சரிங்க சார். சரிங்க சார்.
நாலு மணிக்கு டாக்டர் போனோடனே நாலு ஐம்பதுக்கு டெலிவரி தான் திருப்பி வாங்கன்னு கூப்பிட முடியாது, ஒம்பது மணிக்கு வாங்கணும். அதில் ஏதாவது சுகப்பிரசவம் ஆகிறதுல ஏதாவது டிலே இருந்துச்சு, ஏன்னா நம்ம ஒவ்வொரு இண்டிகேட்டராக மார்க் பண்ணி வைப்போம் டெலிவரி ஆகும்போது, இத்தனை மணிக்கு இது நடக்குது, இத்தனை மணிக்கு இது நடக்குது, இத்தனை மணிக்கு இது நடக்குதுன்னு.
ம். சரிங்க சார்.
இதில் இடைப்பட்டதில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுதுன்னா உடனே மருத்துவரை கூப்பிடுவாங்க, மேடம் இந்த மாதிரி டைமிங்கில் டெலிவரி ஆகலை, டிலே ஆகுது, என்ன பண்ணுறது அப்படின்னா, இருங்க நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு வரலாம், இல்லை ரெஃபர் பண்ணிடுங்கன்னு சொல்லலாம்.
சரிங்க சார். ஆ. சரிங்க. ம், ம். ம்.
ஏன்னா அவங்க அங்கேருந்து கிளம்பி வர்ற அந்த அரை மணி நேரத்தை வந்து அங்கேருந்து ஒரு அரை மணி நேரத்தில் வந்து அடுத்த உயர் சிகிச்சை மையத்துக்கு போயிடுறதுக்கு உண்டானதுக்கும் உடனே ரெஃபரல் நடக்கும்.
ம். ம். ஜிஹெச்கே போயிரலாம். கண்டிப்பா, கண்டிப்பா. சரிங்க சார். சரிங்க.
ஸோ அதனால் அது வந்து அந்த டாக்டர் அந்த டைமிங்கில் அந்த கேஸுக்கு டிசைட் பண்ணுறது. எதுக்கும் ஃபிக்ஸடாக இப்படி தான் பண்ணணும்னு இல்லை, ப்ரோட்டோக்கால் இருக்குது.
எக்க புரியுது புரியுதுங்க, புரியுது.
இவ்வளோ நேரம் ஆணுச்சுன்னா ரெஃபர் பண்ணிடணும் அப்படிங்கிறது.
Okay sir.
எதுக்கெல்லாம் வெயிட் பண்ணலாம் அப்படி இருந்துச்சுன்னா டாக்டர் முதலே ரெஃபர் பண்ணி அனுப்பிச்சிருப்பாங்கல்ல, உங்களை வாக்கிங் போங்க நடங்கன்னு சொல்லியிருக்க மாட்டாங்களே யாரையும்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அவங்களுக்கு உண்டான அட்வைஸை கொடுத்து வெயிட் பண்ணுங்க நான் ஆயிடும் அப்படிங்கறத அந்த இதையும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா.
சொல்லுங்க, அது யாரும் பர்பஸ்ஃபுல்லா வேணுமே இல்ல டாக்டர் இருந்தா அப்படிங்க. இது ஒண்ணு ஒன்னு அரசாங்க மருத்துவமனை, கூடுதலா டெலிவரி பார்த்தா இங்க ஏதாவது வருமானம் ஏதாவது கொடுக்க போறாங்களா, சம்பளம் கொடுக்க போறாங்களா, இல்ல அடிஷனல் அதெல்லாம் கிடையாது. அதனால இதை வந்து தட்டி கழிக்கிறதுக்கு முதலே கூட ரெஃபர் பண்ணிருக்கலாம். நம்ம நாம என்ன நினைக்கிறோம், அரசாங்க மருத்துவமனையில நம்மளை நம்பி வரவங்களுக்கு உண்டான தேவையான சிகிச்சை கொடுக்கணும் அப்படிங்கறதுல கொடுக்கணும். இதுல அவர் சொல்ற தவறுகள் எந்த பக்கமும் நடந்த மாதிரி இல்ல. நான் அந்த டைமிங் மட்டும் உங்களுக்கு கேட்டு கன்ஃபார்ம் பண்றேன்.
Okay sir. இப்ப நமக்குமே சார், இப்ப மருத்துவர் ஏன் அந்த நேரத்துல இல்லைங்கிற கேள்வியை நாங்க எழுப்பல சார். அடுத்தது வந்து ஏன் வந்து இப்ப இந்த நஞ்சுக்கொடி வந்து வெளியில வரல அப்படிங்கிறதோ அல்லது வந்து சிசேரியன் ஏன் அவசியப்பட்டது அப்படிங்கிற கேள்விக்கோ நாங்க வரவே இல்லை. அது எல்லாமே மெடிக்கல் டெர்ம்ஸ். ஓகேங்களா? இப்ப நம்ம கே கேட்க வேண்டிய கேள்வி வந்து அவங்க பிரைவேட்டு தனியார் மருத்துவமனையில தான் பார்க்கறதுக்கு வில்லிங்கா இருந்தவங்கள ஏரியா நர்ஸ் தான் கன்வின்ஸ் பண்ணி இங்கேயே நல்லா பார்ப்பாங்க, இங்கேயே நீங்கள் வந்து சுகப்பிரசவம் பார்த்துங்கன்னு சொன்னதுனால தான் இங்கே ரெகுலர் செக்கப்புக்கு வந்து வந்ததாகவும், அதான் அரசு மருத்துவமனை நம்பி வந்த என்ன வந்து இந்த மாதிரி வந்து அலக்கழிச்சிட்டாங்க. அதாவது அவங்க சொல்ல வர்றது அந்த அந்த இல்ல அந்த அந்த சார் அவங்க ஒரு பதட்டத்துல தான் இருப்பாரு டாக்டர் தான், அதாவது வந்து பிரசவம் பார்க்கணும் அப்படிங்கிறது அவங்களோட இதுல இருக்கலாம். ஆனா அவங்க சொல்ல சொல்ல இப்ப எங்களுக்குமே இதுல இருக்கக்கூடிய வந்து ஒரு சந்தேகங்கிறது வந்து சந்தேகம் அல்லது தெளிவுபடுத்தக்கூடிய ஏரியாங்கிறது வந்து என்ன அப்படின்னா, பன்னெண்டரை மணிக்கு உள்ள வராங்க, ரெண்டரை மணிக்கு சுகப்பிரசவம் ஆகுது, நாலு மணிக்கு தான் ஜிஹெச்சுக்கு போறாங்க. ஓகேங்களா? அப்ப அப்ப இந்த இடைப்பட்டு பன்னெண்டரைக்கு வந்தவங்களால அப்ப நார்மலா டாக்டர் வரணுங்கிற அவசியமே இல்ல, டாக்டர் வர தேவையில்ல, நாங்க தான் பிரசவம் பார்க்க போறோம், நாங்க வந்து வெல் ட்ரெயின் தான் அப்படின்னு வந்து அந்த நர்ஸ் சொல்லியிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனை கிடையாது. சரிங்களா? அந்த நர்ஸ் வந்து அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, நாங்க டாக்டருக்கு சொல்லிட்டோம், வந்துகிட்டே இருக்கிறாங்க, இன்னும் பத்து நிமிஷத்துல வந்துருவாங்க, இன்னும் அரை மணி நேரத்துல வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீட்பேக் வந்து அந்த நர்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட். ரெண்டாவது அவங்க எழுப்பக்கூடிய மை மையமான இன்னொரு கேள்வி, ரெண்டு இருபத்தி மூணுக்கு டெலிவரி பையன் பிறந்துட்டான்னு வந்து அவங்க வந்து சொல்ற டைமை வந்து நோட் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? பட் ஜிஹெச்சுக்கு வந்து போற டைம் வந்து நாலு மணி, அதாவது கம்ப்ளைண்ட் சொல்ற வெர்ஷன். ஓகேங்களா? நாலு மணிக்கு தான் வந்து அங்கேருந்து அவங்க ஷிஃப்ட் ஆகிருக்கிறாங்க. அப்போ அவங்க கேட்கறது அரை மணி நேரத்துக்குள்ள நஞ்சுக்குடி வரலன்னு தெரியுது இல்ல, அப்புறம் ஏன் உதிரப்போக்கோட அவங்கள இங்கே வெயிட் பண்ண வைக்கணும்? இமிடியேட்டா ஜிஹெச்சுக்கோ அல்லது வேற எங்கேயோ ஷிஃப்ட் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு வேளை வந்து அதை நஞ்ச அதை வந்து அறுவை சிகிச்சை செய்து கர்ப்பப்பையை அகற்றாமலே கூட அதை எளிமையாக எடுத்திருந்திருக்கலாம்ல. அதை தான் அவங்க வந்து கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா அங்கே ஜிஹெச்சில் அட்மிட் ஆகும் பொழுது அந்த ரத்தத்தினுடைய அளவு வந்து மூணு பாயிண்ட் தான் இருந்ததுன்னு சொல்றாங்க, ஹெச்பி லெவல் சம்திங் சொல்றாங்க. அப்ப இன்னும் கொஞ்சம் நீங்க தாமதித்து வந்திருந்தீங்கன்னா உயிருக்கே ஆபத்தாகக்கூடிய சூழல் வந்திருக்கும். இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு பிஃபோரா நீங்க கூட்டி வந்திருந்தீங்கன்னா நான் நார்மலா வந்து அந்த நஞ்சு கொடியை வந்து வெளியில் எடுப்பதற்கு முயற்சி செய்திருப்பேன். ஆனா இப்ப நார்மலா எடுப்பதற்கு முயற்சி செய்தேன்னா உங்க உயிருக்கு ஆபத்தாகும், அதனால கண்டிப்பா சிசேரியன் தான் பண்ணி ஆகணும், கர்ப்பப்பையை அகற்றே ஆகணும்னு ஒரு முடி இக்கட்டுக்கு அது வந்து தள்ளிடுச்சுங்கிறது தான் அந்த புகார்தாரனுடைய மையமான குற்றச்சாட்டுங்க.
மீட்க முடியாத நம்ம நகைகளை மீட்கவும், மீட்க முடியாம உங்க நகைகள் ஏலத்துக்கு போற சூழ்நிலையில இருந்து உங்களை மீட்கவும் நான்கு கிளை நிறுவனங்களுடன் திருச்சியில் நமது லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸ்.